அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்கள் மேஷராசி. நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கனாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆல் என்ற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தையும் உங்களால் பார்த்து பயன்பெற முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வைகாசி மாதம் நான்காம் தேதி, ஆங்கிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீன ராசியில் இருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகின்றார். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுடைய மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்குன்னு நாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ராகு கேதுக்கள்னா யார், அவங்க எப்படிப்பட்டவங்க, அவர்களுடைய செயல்பாடுகள் என்ன என்பது பற்றி ஒரு சின்ன அறிமுகம், ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். அதாவது அது அதை வந்து தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது தான் பொதுவாக, சரிங்களா? சரி, ஓகே. அதாவது ராகு கேதுக்கள் என்பவர்கள் நிழல் கிரகங்கள், ஷேடோஸ். அவர்களுக்கு உருவம் கிடையாது, பருப்பொருள். அவர்கள் எந்த வீட்டுக்கு வருகிறார்களோ அந்த வீட்டையே தன்னுடைய சொந்த சொந்த வீடுவாக நினைத்து, அதாவது அந்த வீட்டை ஆக்கிரமித்துக் கொள்வார்கள். அதாவது எந்த வீட்டு அவர்கள் எந்த வீட்டுக்கு வருகிறார்களோ அந்த வீட்டினுடைய கிரக கிரக காரகத்துவம், அந்த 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 வீட்டினுடைய பாவத்தினுடைய செயல்பாடுகள் அனைத்தையுமே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்ல போனாக்கா, இப்பொழுது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்குள் வரு வருகின் வந்திருக்கின்றார். கும்பம் என்பது சனி பகவானின் வீடு. அவர் என்ன பண்ணுவார்னா, கும்பத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம், அந்த பாவத்தினுடைய செயல்பாடுகள் அனைத்தையுமே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்துக்குவார். அப்புறம் வந்து கேது பகவான் என்ன பண்ணுவார்னாக்கா, கன்னியிலிருந்து சிம்மராசிக்குள் போயிருக்கின்றார். அவர் என்ன பண்ணுவார்னா, சிம்மராசிக்குள் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம், அந்த பாவத்தினுடைய செயல்பாடுகள் அனைத்தையுமே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்து எடுத்து எடுத்துக்கின்னு செயல்படுவாங்க. ஸோ இவங்க வந்து இந்த ராகு கேதுக்கள் இப்படித்தான் செயல்படுவாங்க. அதாவது அவங்க வந்து எந்த வீட்டுக்கு போகிறாங்களோ அந்த வீட்டுக்கு அந்த வீட்டு அந்த வீட்டினுடைய ஃபுல் கண்ட்ரோலையும் இவங்க கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. இவங்கள மீறி வேறு எந்த கிரகமும் அந்த இடத்துல செயல்பட முடியாது. ராகு கேதுக்கள் இப்படித்தான் செயல்படுவாங்க, சரிங்களா? சரி, இந்த ராகு கேதுக்கள் உங்களுடைய மேஷராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்காங்கன்னு நாம் பார்த்துடலாம், சரிங்களா? அதாவது ராகு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இது வந்து எப்படி இருக்குன்னா நல்லா தாங்க இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழிலால் நல்ல ஒரு லாபம். அதாவது நீங்கள் அடுத்தவங்ககிட்ட வேலை செய்கிற வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, சுய தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழிலால் நல்ல லாபம், தொழில் மூலம் நல்ல தன வருவாய் இருக்கும். ஃபினான்சியலாக உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருப் இருக்காது, புரியுதுங்களா? ஃபினான்சியலாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முன்பை விட நல்லா தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு தொழில் மூலம் நல்ல தன வருவாய் இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய உழைப்பை மூலதனமாக போடுங்க.
புரியுதுங்களா? அப்புறம் வந்து நீங்கள் வந்துட்டு அதை ஏதோ ஒரு சொந்த தொழில் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு சொந்த தொழில் தொழில் செய்கிறீங்க, அந்த தொழில் வந்து நல்லா வளர்ச்சி அடையணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க. அதை வந்து அதில் ஒரு ஏதோ ஒரு முதலீடு, ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் போடணும்னு விரும்புகிறீங்க, அதை நீங்கள் செய்யலாம். இல்லை ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, செய்யலாம், தப்பு இல்லை. ஆனால் அதை வந்து படிப்படியாக ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணுங்க. ஏன்னா அதாவது இதில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னாக்கா, அதாவது வந்து உங்களுடைய முதலீட்டு ரொம்ப ஓவராக அதிக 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 அதிகமாக போடாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டு அதிகமாக போடாதீங்க. ஏன்னாக்கா அதாவது முக்கியமாக சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, பேராசை என்ற வளையத்துக்குள் நீங்கள் போகக்கூடாது. புரியுதுங்களா? முதலீட்டை அதிகமாக போ போட்டு லாபத்தை அதிகமாக நம்ம குறிப்பிட்ட கால குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளேயே லாபத்தை நம்ம அதிகமாக எடுக்கலாம் அப்படின்னு முதலீடு அதிகமாக போட்டிங்கனாக்கா பேராசை என்ற வளையத்துக்குள் ராகு பகவான் கொண்டு போயிடுவார் உங்களை. புரியுதுங்களா? அதனால் பேராசை என்ற வளையத்துக்குள் நீங்கள் போக வேண்டாம். உங்களுடைய தொழில் தொழில் மூலம் தன நல்ல தன வருவாய் கண்டிப்பாக வரும். ஆனால் வந்து முதலீடை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை படிப்படியாக அதை வந்து போட்டு செயல்படுத்துங்க. அதில் வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும், கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில் மூலம் நல்ல தன வருவாய் இருக்கும். அதாவது இப்போ இந்த காலகட்டத்தில் பேராசை என்ற வளையத்துக்குள் நீங்கள் போகாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. மற்றபடி உங்களுடைய தொ தொழிலில் எந்த வித பிரச்சனையும் ஏற்படாது, நல்லா தாங்க இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து இந்த காலகட்டத்தில் படிக்கிற மாணவ மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு கல்வி மூலம் நல்ல ஒரு மேம்பாடு இருக்கும். அதாவது இப்போ இப்போ வந்து நல்ல ஒரு ஏதோ ஒரு காலேஜுக்கு போகிறாங்க, சீட்டு கேட்குறாங்க, எளிதாக சீக்கிரமாக கிடச்சிடும். அதாவது கஷ்டம் இல்லாமல் பெர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட ஏதோ ஒரு செவன்ட்டி பெர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, ஒரு எயிட்டி பெர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா கூட இவங்க கேட்குற சீட்டு அவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது இவங்க மேஷ ராசிக்காரர்களாக இருந்தாக்கா. ஏன்னா ராகு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சா சஞ்சாரம் செய்யும்போது படிக்கிற பள்ளி மாணவர்கள் படிக்கிற மாணவர்களுக்கு அவங்க வந்து கல்வியால் லாபம், புரியுதுங்களா? கல்வியால் அவர்களுக்கு லாபம்தான், புரியுதுங்களா? அதனால் வந்துட்டு இந்த இந்த காலகட்டத்தில் உயர்கல்வி படிக்கிற மாணவ உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு காலகட்டமாகவே இது இருக்குது. அவங்களுக்கு வந்து இப்போ காலேஜுக்கு போனாங்கனாக்கா இந்த காலகட்டத்தில் சீ சீட்லாம் கிடைக்கும், புரியுதுங்களா? ஈஸியாக வந்து காலேஜில் சேர மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் அவங்களுக்கு இருக்கும். அதனால் அவங்க வந்து கல்வியில் கவனம் செலுத்துங்க, சரிங்களா? சரி, பார்த்துக்குங்க. அடுத்து உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு மேம்படும். உடல் ஆரோக்கியம் சீரான நிலையிலே இருக்கும். அதாவது முன்பை முன்பை விட உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா தாங்க இருக்கும். அதாவது கடந்த கடந்த கா கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு, ஏதாவது உடம்பு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு மருத்துவம் சரியான மருத்துவம் கிடைக்காம உங்களுக்கு கொஞ்சம் அது அதில் கொஞ்சம் க பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் சரியான மருத்துவம் கிடைத்து அதுக்கு வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைத்து உங்களுடைய உடல்நிலை சீராகும், உடல்நிலை மேம் மேம்படும். அதாவது ஆரோ அதாவது ஆரோக்கியம் சீராகும், சரிங்களா? சரி, ஓகே, சரி, பார்த்து. ஆனால் வந்து வயதானவங்க யாராக இருந்தீங்கன்னாக்கா ஏற்கனவே நீங்கள் வந்து ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கின்னு இருந்தீங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க, அது நல்லது. ஏன்னா உங்களுடைய அடிப்படை ஜாதகம் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா பேசிக் பேசிக் வந்து அதுதான், புரியுதுங்களா? இது வந்து கோச்சாரம், புரியுதுங்களா? பத்து அல்லது பதினஞ்சு பெர்சன்ட் தான் நல்ல நல்ல விஷயமோ அல்லது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமோ, இது வந்து பத்து அல்லது பதினஞ்சு பதினஞ்சு பெர்சன்டேஜ் தான் நமக்கு வந்து கொடுக்கும். புரியுதுங்களா? உங்களுடைய அடிப்படை ஜாதகம் என்ன இருக்கோ அதுதான் ச அது வந்து அதுதான் வந்து பெரும்பாலும் வே வேலை செய்யும். புரியுதுங்களா? அதனால் வந்து வயதானவங்க யாருனா இருந்தீங்கன்னாக்கா ஏற்கனவே நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணீங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, பார்த்துங்க. ஆனால் வந்து கோச்சார ரீதியாக பார்க்கும்போது இப்போ வந்து உங்களுக்கு உங்களுடைய உடல் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சீராகும், நல்லா நல்லா தான் இருக்கும். புரியுதுங்களா? ஓகே, பார்த்துக்குங்க. சரி, ஓகே. அடுத்து இந்த அப்புறம் வந்து இந்த இந்த காலகட்டத்தில் உங்கள் காணாமல் போன பொருள்கள் கூட இந்த காலத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏற்கனவே ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் தொலைச்சிட்டீங்க, அந்த பொருள்கள்லாம் இப்போ இப்போது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஏன்னா ராகு பகவான் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால். சரி, ஓகே. அடுத்து கேது பகவானால் என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். கேது பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். பூர்வ புண்ணியஸ்தானம்னா என்னங்க? அதாவது பூர்வீகம், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், உயர்கல்வி, அப்புறம் வந்து குழந்தை பாக்கியம், அப்புறம் வந்து காதல், இப்படி பல நல்ல விஷயங்களை உள்ளடக்கியது தான் இந்த பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த இடத்துல பாவக்கிரகமாகிய கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிருப்பது அந்தளவு ஒரு சிறப்பான அமைப்பு அமைப்பு இல்லை. புரியுதுங்களா? நல்லா கேட்டுங்க. அதாவது இந்த உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பாவக்கிரகமாகிய கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிருப்பது அந்த அளவு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. அதனால் இந்த நான் சொன்ன இந்த விஷயங்கள், அதை எந்த எந்தெந்த விஷயங்களில் பூர்வீகம், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள், அப்புறம் வந்துட்டு குழந்தை பாக்கியம், உயர்கல்வி, அப்புறம் வந்துட்டு காதல் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த விஷயத்தெல்லாம் கேது பகவான் தடையை உண்டாக்குவார். அதை பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஏற்கனவே கோர்ட்டு கோர்ட்டு கேஸ் எதனா பிரச்சனைகள் எதனா இருந்ததுனாக்கா நீங்கள் இந்த இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். அதாவது ஏதாவது அதாவது தேவையில்லாத வாக்குவாதம் எதனா ஏற்படாத மாதிரி, தேவையில்லாத பிரச்சனைகள் எதனா ஏற்படாத மாதிரி நீங்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மேற்கொண்டு அந்த பிர பிரச்சனை வந்து பெருசு பெருசாகாத மாதிரி கொஞ்சம் கவனமாக நிதானமாக செயல்பட வேண்டும் இந்த விஷயத்தில். புரியுதுங்களா? இல்லைன்னா ஒரு ஒன்றரை வருஷம் அந்த அந்த விஷயத்தை வந்து ஒரு ஒன்றரை வருஷம் தள்ளி போட தள்ளி போட முடியுமா பாருங்கள். அப்படி செயல்பட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? இல்லையா நிதான போக்கை கடைபிடித்து அந்த விஷயத்தை எப்படி உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட செயல்படுங்க. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து உயர்கல்வி. ஏற்கனவே உயர்கல்வியை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். ரா ராகு பகவான் உயர் உங்களுடைய உயர்கல்விக்கு கண்டிப்பாக உதவுவார். அதனால் வந்து நல்ல பெ பெரிய பிரச்சனைலாம் ஏற்படாது. அதனால் படிக்கிற படிக்கிற மா மாணவர்கள் பெரிய பிரச்சனை ஏற்படும் என்ற ஒரு ஐயப்பாடு வேண்டாம். நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கல்வியால் லாபம் இருக்குது. புரியுதுங்களா? அது அதை அதை பற்றி நீங்கள் பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய முயற்சி இருக்கணும். புரியுதுங்களா? கேது பகவான் கொஞ்சம் கொஞ்சம் தடை தடை போடுற மாதிரி லேசாக கொஞ்சம் அவருடைய மூமெண்ட்டை கொடுப்பார். ஆனால் நீங்கள் க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கல்வி பயிலும் மாணவ மாணவ மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நல்லா இருக்கும், நல்லா இருக்குது. ஏன்னா ராகு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு உதவுவார். சரி, ஓகே. அடுத்து குழந்தை பாக்கியம். குழந்தை குழந்தை பாக்கியம் வேணும் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஒரு ஒன்றரை வருஷ காலம் தள்ளி போட முடியுமா பாருங்கள். நல்லா கேட்டுங்க. இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க மேஷராசிக்காரர்கள் ஒரு ஒன்றரை வருஷம் தள்ளி போட முடியுமா பாருங்கள். அப்படி இல்லையா ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க உ உங்களுடைய டாக்டர் அட்வைஸ் அட்வைஸ் படி நீங்கள் கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். அது அது ஒன்றும் இல்லை, எந்தெந்த காலகட்டத்தில் டாக்டர் எப்போ எப்போ செக்கப் வர சொல்கிறாரோ, அவர் என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ண சொல்கிறாரோ அதை அப்படியே ஃபா ஃபாலோ பண்ணிங்க. கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா கேது பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், புரியுதுங்களா? குழந்தை பாக்கியம் விஷயத்தில், அதாவது குழந்தை மக மகப்பேறு வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஒன்றரை வருஷம் தள்ளி போட முடியுமா பாருங்கள். ஆல்ரெடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க உங்களுடைய டாக்டர் அட்வைஸ் படி நடந்து கொள்ளுங்கள், சரிங்களா? சரி பார்த்துங்க. அடுத்து காதல். இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்கள் காதலில் ஈடுபட வேண்டாம். நல்லா கேட்டுங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு ஒன்றரை வருஷம் மேஷராசிக்காரர்கள் காதலில் ஈடுபட வேண்டாம். ஏன்னா அது உங்களுக்கு சாதகமாக இரு இருக்காது, புரியுதுங்களா? அதனால் கவனமாக நடந்துங்க. ஒரு ஒன்றரை வருஷம்தான், அதுக்கு பிறகு அது காதல் எதனா வந்தால் கூட அது வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஒன்றரை வருஷ காலம் உங்களுக்கு சாதகமாக அந்த விஷயம் அந்த விஷயம் இருக்காது. சரி, ஓகே. ஸோ இப்படிப்பட்ட பலன்கள் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மேஷராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சி பலன்களாக இருக்குது. ஏறக்குறைய அதாவது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லாவே இருக்குங்க. சரி நேயர்களே, அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.